Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக இருக்க பிரேக்கிங் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது பத்திரப்பதிவுத்துறையிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. போலி பத்திரத்தை இனி தடுக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறை தலைவர் வெளியிட்டுள்ள ஒரு முக்கியமான சுற்றறிக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவுத்துறையிலேருந்து ஒரு முக்கிய சுற்றறிக்கை ஒன்று வெளியாக இருக்குது. அதாவது போலி பத்திரத்தை தடுக்க, ஃப்ராட்லண்ட் ரெஜிஸ்ட்ரேஷனை தடுக்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கிய சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காங்க. யார் வெளியிட்டிருக்காங்கன்னா பதிவுத்துறை தலைவர். எப்போ அப்படின்னா பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஜூலை பத்தொன்பதாம் தேதி தான். பொருள் என்ன அப்படின்னா ஆவண எழுத்தர் உரிம விதிகள், ஆவண எழுத்தர்களின் விவரங்கள் புகைப்படத்துடன் அப்படின்னு சொல்லிட்டு சார்பதிவாளர் அலுவலக அறிவிப்பு பலகையில் வெளியிடக் கோருதல் தொடர்பாக. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்க மேலும் அப்படின்னா, தமிழ்நாடு ஆவண எழுத்தர் உரிம விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு விதி பதினைந்தில் பதிவுக்கு வரும் பொதுமக்கள் அறிந்து கொள்ள ஏதுவாக ஒவ்வொரு பதிவு அலுவலகத்திலும் அதனுடன் இணைக்கப்பட்டுள்ள ஆவண எழுத்தர்களின் பட்டியல் ஒன்று அறிவிப்பு பலகையில் இடப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆவண எழுத்தர் யார் இருக்காங்களோ அந்த பதிவுத்துறை ஆஃபீஸில் அவங்களோட டீட்டெயில்ஸ், அவங்களோட பட்டியல் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே அறிவிப்பு பலகையில் இடப்பட வேண்டும். இது எதுக்காக அப்படின்னா பொதுமக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே என்ன சொல்கிறாங்கன்னா, ஆவண எழுத்தர்களின் பட்டியல் பல பதிவு அலுவலகங்களில் முறையாக வைக்கப்படுவதில்லை எனவும், அவ்வாறு அறிவிப்பு பலகையில் உள்ள ஆவண எழுத்தர்களின் விவரங்கள் மேற்படுத்தப்படாமல், அதாவது அப்டேட் செய்யாமல் உள்ள விவரமும் பதிவுத்துறை தலைவரின் கவனத்தில் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஸோ இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆவண எழுத்தாளர்கள் இருப்பாங்க, அவங்களோட டீட்டெயில்ஸை பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பலகையில இட வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதுக்காக அப்படின்னா பொதுமக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் ஆவண எழுத்தர்கள் பட்டியல் பார்த்தீங்க அப்படின்னா பல பதிவு அலுவலகங்களில் வந்து முறையாக வைக்கப்படுவதில்லை. ஸோ அப்படியே வச்சுருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட் செய்யாமல், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக வந்து ஆவண எழுத்தர் வருவாங்க. ஸோ அவங்க பேர் வந்து விடுபட்டுட்டு, ஸோ இந்த மாதிரி தான் வந்து மேம்படுத்தப்படாமல், அதாவது அப்டேட் செய்யாமல் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி அப்டேட் பண்ணாத இருக்கக்கூடிய நியூஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறை தலைவரின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. பார்வையில் காணும் பதிவுத்துறை தலைவர் அலுவலக சுற்றறிக்கையின்படி போலி ஆவணங்கள் பதிவு தொடர்பான விசாரணையின் இறுதியில் போலி ஆவணம் என முடிவு செய்யும் போது அதனை தயாரித்தவர் யார் என்ற விவரத்தை சரியாக அறியவும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா போலி ஆவணம் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க விசாரணையின் தரப்பில் அப்படின்னா அந்த போலி ஆவணத்தை யார் வந்து கண்டுபிடிச்சா, எந்த எழுத்தாளர் வந்து ஆவண எழுத்தாளர் வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி அதில் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் எழுதி தந்தவருக்கு இந்த போலி ஆவணம் தயாரிப்பில் ஏதாவது தொடர்பு இருப்பின் அவர்கள் மீது உரிய குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ள ஏதுவாக இருக்கும் என்பதால் ஆவணத்தின் இறுதி பக்கத்தில் ஆவணத்தை தயார் செய்த ஆவண எழுத்தாளர் அல்லது வழக்கறிஞர் பெயர், உரிமை எண் கட்டாயம் குறிப்பிட்டிருக்க வேண்டும் எனவும் அதன் அருகில் அவரிடம் பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படத்தின் ஸ்கேன் செய்யப்பட்ட பிம்பம் அதிலேயே அச்சுப்பிரதியில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுதி தந்தவராக இருந்தாலும் இந்த போலி ஆவணம் தயாரிக்கும் போது ஏதாவது அவங்களுக்கும் தொடர்பு இருக்குதா, அவங்க மேலே குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ள ஏதுவாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ ஆவணத்தை யார் வந்து தயார் செய்கிறாங்களோ அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே, அதாவது அவங்க ஆவண எழுத்தாளராக இருக்கட்டும் வழக்கறிஞராக இருக்கட்டும், அவங்களோட பெயர், உரிமை எண் கட்டாயம் குறிப்பிட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதாவது ஆவணத்தோட இறுதி பக்கத்தில் ஆவணத்தை தயாரித்த ஆவண எழுத்தாளர் அல்லது வழக்கறிஞரோட டீட்டெயில்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா அதன் அருகில் அவரின் பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படத்தை ஸ்கேன் செய்யப்பட்ட பிம்பம் அது பிரதியில் வரும் வண்ணம் அச்சுப்பிரதி எடுத்து அதன் அருகில் கையொப்பம் இட வேண்டும் என்ற நடைமுறை கொண்டு வரப்பட்டது. ஸோ அதாவது அவங்களோட ஃபோட்டோ வந்து கடைசியில், அதாவது லாஸ்ட் பேஜில் வந்து ஸ்கேன் பண்ணி எடுத்த மாதிரி இருக்கணும், அதில் அவங்க கிராஸ் சைன் பண்ணுற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நடைமுறை கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் தொடர்ச்சியாக பொதுமக்களின் வசதிக்காகவும் உரிமம் பெற்ற ஆவண எழுத்தர்களை அடையாளம் காண்பதில் உறுதுணையாகவும் இருக்கும் வண்ணம் அனைத்து பதிவு அலுவலகங்களிலும் அவ்வலுவலகத்துடன் இணைக்கப்பட்டுள்ள ஆவண எழுத்தரின் விவரங்களை, அதாவது ஆவண எழுத்தர் பெயர், உரிமை எண், கைபேசி எண் அடங்கிய விவரங்களை ஆவண எழுத்தரின் புகைப்படத்துடன் இணைத்து பொதுமக்கள் அறியும் வண்ணம் அறிவிப்பு பலகையில் தெரிவித்திட அனைத்து பதிவு அலுவலர்களுக்கும் அறிவிக்கப்படுகிறது. அதாவது இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆவண எழுத்தாளர் யார் யார் இருக்காங்க அந்த பதிவுத்துறை ஆஃபீஸில் அப்படின்னா ஸோ அந்த ஆவண எழுத்தாளரோட பெயர், உரிமை எண், கைபேசி எண், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த டி அந்த பலகையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா போலி பதிவு வந்து தடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.